எங்கள் நாயகத்தை உலகுக்கு தந்த எல்லா வல்ல நாயனுக்கு என்றென்றும் எல்லா புகழினைக்கும். செம்மல் நபியின் செயலழகை வழிநெடுக வரலாறு பதிந்துள்ளது. அண்ணலாரின் அழகிய வழிமுறை கண்டு அகிலமே ஆச்சரியத்தில் உறைந்துள்ளது. நபி பெருமான் பிறக்கும் முன் அரபகம் அநீதிகளின் உறைவிடம். தீமைகளை செய்வதில்தான் அரபிகளுக்கு பெருமிதம். அன்றைய அரபிகள் ஊருக்கே ஊறு செய்யும் முரடர் கூட்டம், யாருக்கும் அஞ்சாத மூடர் கூட்டம், மகளிர் மாண்பறியாத சங்கி கூட்டம். பிறந்த குழந்தை பெண் எனில் அது இறந்துவிடும் விரைவினில். பெண் குழந்தை அரபிகளுக்கு இழுக்கு. காரணம், அரபிகளின் உள்ளம் அவ்வளவு அழுக்கு. அரபிகள் வார்த்தைகளாலும் சுளுக்கெடுப்பார்கள், வார்த்தைகளாலும் காற்றுக்கு வகிழி எடுப்பார்கள். எதிரிகளை வென்றால் போதாது, கொஞ்சாலும் கோபம் தீராது. மதுவை எதிரியின் மண்டை ஓட்டில் ஊற்றி குடித்தால்தான் மனம் சாந்தி அடையும், தாகம் பூர்த்தி அடையும். இறந்த எதிரியின் ஈரலை கூட ஈச்சம் பழம்போல் மெல்லுவார்கள். குடலை குவித்து மாலையாய் அள்ளுவார்கள். கூத்தாடி மகிழ்ச்சியில் துள்ளுவார்கள். இப்படிப்பட்ட ஈனர்களுக்கு மத்தியில் தான் சாந்த நபி சத்தியத்தின் தூதராய் வந்தார்கள். அரபிகளின் அவலம் கண்டு மனம் நொந்தார்கள். சிலைகளை வணங்காதே என்றார்கள். அதனால் சொந்த மக்களை எதிர்த்து நின்றார்கள். ஏசினார்கள், பேரம் பேசினார்கள், கடைசியில் கற்களையும் வீசினார்கள். நபியின் திருமேனியிலிருந்து குருதி வழிந்தது. ஆனாலும் உறுதி அழியவில்லை. உங்களை கொன்றே தீர்வோம் என்று ஆவேசத்தோடு நின்றார்கள் குறைஷ்கள். உங்களை திருத்தியே தீருவேன் என்று கொள்கை பிடிப்போடு வென்றார்கள் பெருமானார்.
மாஷா அல்லாஹ், மாஷா
அண்ணலாரின் அன்புக்கு முன் குறைஷிகளின் அம்புகள் முனைமழுங்கி போயின. நாயகத்தின் வாய்மைக்கு முன் தீயவர்களின் வாக்கள் வலுவிழந்து போயின. பெருமானாரின் உறுதிக்கு முன் எதிரிகளின் பிடிவாதங்கள் உதிர்ந்து போயின. அதன்பின் அரபு தீபகற்பமே அண்ணலாரின் வசமானது. அண்ணலாரின் சுவாசமே அரபிகளின் பாசமானது. அரபு நபிகளாரின் அருள் மனம்தான் அரபகத்தின் நறுமணம் ஆனது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்,
மாடு மேய்க்க கூட தகுதி இல்லாதவன் என்று சொல்லப்பட்ட உமரை உலகின் முன்மாதிரி ஜனாதிபதி என்று சொல்ல வைத்த ஆளுமை அண்ணலார். ஆணாதிக்க உலகில் நரகத்தை அனுபவிக்கும் மகளிரை ஒரே வாக்கியத்தில் சொர்க்கத்துக்கும் மேலாக உயர்த்தியவர் அண்ணலார்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். சுவனம் கூட தாயின் காலுக்கு கீழே தான். உலகமே போதைக்கு அடிமையானாலும் மூமின்களை தூய பாதைக்கு அழைத்துச் சென்றவர் நபிகளார். அகிலமே அரை நிர்வாணமாய் திரியும் போதும் முஸ்லிம்களுக்கு முழு ஆடை போர்த்தியவர் முஸ்ஸம்மில் நபிகளார். எங்கள் நபிகளார் குருதி வழியும் போர்க்களத்திலும் அன்பின் மலரை சூட்டியவர். பொய் வாழும் வியாபாரத்திலும் உண்மையை மட்டுமே ஊட்டியவர். குப்பையை தன்மேல் கொட்டியவர்களுக்கும் அருள்முகத்தையே அருள்முகத்தையே காட்டியவர். விலங்கினும் கீழாய் திரிந்த அரபிகளை உலகின் மேன்மக்களாய் மாற்றியவர். அவர்கள் பெயரை கேட்டாலே ரலியல்லாஹு அன்ஹு என்று உச்சரிக்கும் பாக்கியத்தை பெற்று தந்தவர். மூத்தோரை பெற்றோரை சக மனிதர்களை மதிக்க கற்றுத் தந்தவர். எங்கள் நாயகம் நமக்காக ஷஃபாத்தை சேமித்து வைத்தவர். எங்கள் இறைவா, எங்களை எம் நபியோடு சுவனத்தில் சேர்த்து வை. யா ரசூலல்லாஹ், நீங்கள் அழைத்தால் மரங்கள் கூட வரும்.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
எங்கள் மனங்களையும் அழைத்திருங்கள் நாயகமே.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
உங்கள் பொற்பாதங்களை முத்தமிட கரை படித்த எங்கள் உதடுகளுக்கு ஒரு வாய்ப்பை தருவீர்களா? சந்திரனை கூட விரல் சுட்டி பிறந்தவர்கள் நீங்கள். எங்கள் சங்கடங்களையும் களைந்திருங்கள் நாயகமே.
அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.